Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்து திருப்பூரை சேர்ந்த திரு வையாபுரி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மருத்துவ ஜோதிட குறிப்பை பற்றி ஐயா சிறப்பாக பேச வந்திருக்கிறாரு. மருத்துவ ஜோதிட குறிப்பை பற்றி சிறப்பாக பேசுமாறு அன்போடு பகிர்கின்றோம்.
குருவே சரணம், குருவே துணை, குருவே எல்லாம். ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நான் வந்து இப்போ பேச வந்திருக்கிறது மருத்துவ ஜோதிடம். பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் பனிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் ஏன் நோய் தாக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பேச வந்திருக்கேன். மேச லக்கணக்காரர்களுக்கு ஏன் நோய் தாக்கம் வருதுன்னா, மேச லக்கணத்தினுடைய அதிபதியான செவ்வாயோடைய சித்திர நட்சத்திரம் அதனுடைய ஆறாம் வீடான கன்னியில் இருக்கிறதுனால ஒன்று ஆறு தொடர்பு ஏற்பட்டு நோய் தாக்கம் வர காரணமாக அமையுது. ரிஷப லக்கணக்காரங்களுக்கு ரிஷப லக்கணத்தினோட அதிபதியான சுக்கிரனே அதனுடைய ஆறாம் வீடான துலாத்துக்கு அதிபதியாக வர்றதுனால ஒன்று ஆறு தொடர்பட்டு நோய் தொடர்பு ஏற்படுது. மிதுனத்தில் அதனுடைய ஆறாம் இடமான விருச்சிக ராசியினுடைய அதிபதியான செவ்வாயினுடைய மிருகசீரிஷ நட்சத்திரம் வர்றதுனால ஒன்று ஆறு தொடர்பு ஏற்பட்டு அதனால் நோய் தாக்கம் ஏற்படுது. கடக லக்கணக்காரங்களுக்கு அதனுடைய ஆறாம் வீடான தனுசின் அதிபதி குருவோட குருவோட புனர்பூச நட்சத்திரம் கடகத்தில் இருக்கிறதுனால ஒன்று ஆறு தொடர்பட்டு தொடர்பு ஏற்பட்டு அதனால் நோய் தாக்கங்கள் ஏற்படுது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு சிம்மத்தோட அதிபதியான சூரியனுடைய உத்தராட நட்சத்திரம் அதனுடைய ஆறாம் வீடான மகரத்தில் இருக்கிறதுனால ஒன்று ஆறு தொடர்பு ஏற்பட்டு நோய் தாக்கம் ஏற்படுது. கன்னி ராசிக்காரங்களுக்கு கன்னி ராசியான அதிபதி புதன் கன்னிக்கு எட்டாம் இடமான மேசத்தின் அதிபதி செவ்வாய், காலபுருஷனுக்கு எட்டாம் இடமான விருச்சகத்துக்கு அதிபதியான செவ்வாயும் வர்றாரு. அந்த செவ்வாயோட சித்திர நட்சத்திரம் கன்னியில் இருக்கிறதுனால பலமான ஒன்று ஆறு எட்டு தொடர்பு ஏற்படுது. இதனால் அவங்களுக்கு நோய் தாக்கம் ஏற்படுது. துலா ராசியினருக்கு அதனோட ஆறாம் அதிபதியான குருவோட விசாக நட்சத்திரம் துலாத்திலே இருக்கிறதுனால ஒன்று ஆறு தொடர்பு ஏற்படுது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எட்டாம் அதிபதியான புதனுடைய கேட்ட நட்சத்திரம் விருச்சகத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்கு நோய் தாக்கம் ஏற்படுது. மிதுனத்தில் செவ்வாயோட மிருகசீசமும் கன்னியில சித்திரை இருக்கிறதுனால பலமான ஒன்று ஆறு பட் ஒன்று ஆறு எட்டு தொடர்பு ஏற்பட்டு இவங்களுக்கு நோய் தாக்கம் ஏற்படுது. தனுசு ராசிக்காரங்களுக்கு அதனுடைய ஆறாம் இடமான ரிஷபத்தின் அதிபதியான சுக்கிரனுடைய பூராடம் இருக்குது. எனவே ஒன்று ஆறு தொடர்புயால் நோய் ஏற்படுது. மகர ராசி லக்கணக்காரங்களுக்கு காலபுருஷனுக்கு பத்தாம் இடமானது மகர கர்மஸ்தானமாகும். அதுக்கு எட்டாம் இட அதிபதியான சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம் மகரத்தில் இருக்குது. அதனால பலமான ஒன்று எட்டு தொடர்பு ஏற்பட்டு நோய் தாக்கம் ஏற்படுது. கும்பராசி லக்கணக்காரங்களுக்கு அதனுடைய ஆறாம் இடமான கடகத்துல சனியோடைய பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால ஒன்று ஆறு தொடர்பு ஏற்பட்டு அவங்களுக்கு நோய் தாக்கம் ஏற்படுது. மீன ராசியில காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான கன்னியினுடைய அதிபதி புதனுடைய ரேவதி நட்சத்திரம் இருக்கிறதுனால அதுக்கு எட்டாம் இடமான துலாத்துல மீனராசி அதிபதி குருவினுடைய விசா நட்சத்திரமும் இருக்கிறதுனால இவங்களுக்கு நோய் தாக்கம் ஏற்படுது. நன்றி ஐயா, வணக்கம்.
நன்றி ஐயா. மருத்துவ ஜோதிட குறிப்பை பற்றி சிறப்பாகவும் சிக்கனமாகவும் முடித்து சென்ற ஐயா வையாபுரி ஐயா அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து பாராட்டு தெரிவித்து ஐயா சௌரிராஜன் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள். அடுத்த பேச்சாளராக நமது வேலூரை சேர்ந்த பொத்தனூரை சேர்ந்த வி எஸ் முருகேச ஐயா சிற்றுரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.